அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்காக ஏஜேகே கோவை பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கோவை பந்தேசாலை பகுதியில் கிறிஸ்துமஸ் பைக் பேரணி நடைபெற்றது இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பைக் பேரணியில் கலந்து கொண்டனர் கிறிஸ்துமஸ் விழாவை வரவேற்கும் முதமாக கோவையில் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரி பைக்கர்ஸ் கிளப் நடத்திய கிறிஸ்துமஸ் தாத்தா பைக் பேரணி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது ஏசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவாக உலகெங்கிலும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது கிறிஸ்துமஸ் விழாவிற்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ஆங்காங்கே பண்டிகைக்கு முன்னதாகவே கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பவனி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம் இந்நிலையில் கோவை நவக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் பைக் பேரணி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்றது ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் முனைவர் அஜித் குமார் லால் மோகன் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்த பைக் பேரணியை கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜி துவக்கி வைத்தார் இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பைக்குகளில் வளம் வந்தனர் அமைதி மற்றும் மகிழ்ச்சி என்ற கரும்பொருளை மையமாக வைத்து நடைபெற்ற இந்த கிறிஸ்துமஸ் பைக் பேரணியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியை சுற்றி வளம் வந்தனர் பைக்கில் சென்ற கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த மாணவர்கள் வழியில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சென்றனர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் கோவையில் பைக் ஒட்டி சென்ற கிறிஸ்துமஸ் தாத்தாவின் காட்சிகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது பேசுறேன் இன்ஃபேக்ட் வி

அண்ட் ஆல்சோ லைக் அஃப்கோர்ஸ் எவ்ரி திங் டூ கம்யூனிட்டி ஸோ அதில் பேஸ் பண்ணப்ப இந்த வருஷம் நாங்கள் நினைச்சோம் லெட்ஸ் யூனோ ஷோ த பீஸ் டு த கம்யூனிட்டி ஸோ தேட் எவ்ரி ஒன் வில் பிராக்டிஸ் எட் தேர் ஹோம் அண்ட் தேர் யுனோ காலேஜ் அஸ் வெல்ஸ் இன் தேர் லிவிங் பிளேஸ் அதை மைண்ட்ல வச்சுட்டு தான் நாங்க பீஸ் என்ற தாட் ப்ராசஸ் மைண்ட்ல எடுத்தோம் இந்த பீஸ் எடுத்ததுக்கு இன்னொரு ரீசன் லைக் யூனோ வேர் வி லிவ் இன் எங்களோட கல்லூரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க இருக்கிற இடம் ஒரு நல்ல செரைனா கிரீன் என்விரான்மெண்ட் அது மட்டும் இல்ல லைக் அப்போஸ் யோ வி கண்டெக்ட் இனோ மூர் தன் எய்டீன் யூஜி ப்ரோக்ராம்ஸ் த்ரீ பிஜி ப்ரோகிராம்ஸ் அண்ட் ஃபைவ் பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் கண்டெக்ட் பண்ணின்னு இருக்கோம் அண்ட் திஸ் இயர் வீர் பிளானிங் டு கம்ப் வித் இனோ டூ மோர் ஒரு பிஜி ப்ரோக்ராம் அண்ட் ஒரு இன்னொரு கொட்டல் சயின்ஸ் ரிலேட்டடாக இன்னொரு ப்ரோக்ராமும் கொண்டு வர பார்க்குறோம் ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா லைக் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பீஸை வந்து அவங்களோட மைண்டில் எடுத்துகிட்டு கொண்டு வரணும் இந்த ஜெனரேஷனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ரொம்ப கம்மியாக இருக்கிறது அதனால அதை அவங்களை மைண்டில் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ரேலி கண்டக்ட் பண்ணுறோம் ஹோப் யூர் ஆல் என்ஜாய் அஸ் வெல் அஸ் லைக் நீங்களும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஸோ லெட் அஸ் ஸ்ப்ரெட் த பீஸ் டு த வேர்ல்ட் அண்ட் லெட் அஸ் லீவ் பீஸ்ஃபுல்லி தேங்க்யூ ஸோ மச் yeah we have student sort of